வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இந்த டிசம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் 4ஆம் தேதி அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அதிசாரம் முடிந்து அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 7ஆம் தேதி டிசம்பர் மாதம் அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன் செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்களும் செவ்வாய் 8ஆம் தேதி தனுர் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் 16ஆம் தேதி தனுர் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த விருச்சிக ராசியிலே இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் 20ஆம் தேதி டிசம்பர் மாதம் தான். இவர் முழுவதுமாக ஒரு 20 நாட்கள் இந்த விருச்சிக ராசியில இருந்து அதுக்கப்புறம் தான் தனுர் ராசிக்கு பயிற்சியாக போறார். அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி இயல்பு நிலையில தான் இருக்கிறார் இந்த மாதம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கோச்சார கிரகங்களின் தன்மையினால என்னென்ன ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த பதிவுல நம்ம ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு கோயில் வழிபாடு சொல்லியிருப்போம். அதனால அந்த கோயில் வழிபாடு சொல்லக்கூடிய அந்த நேரத்துல நீங்க அந்த தெய்வத்தினுடைய பேரை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு சில விஷயங்கள் நடக்காத ஒரு அன்பர்களாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய கமெண்ட் பாக்ஸ் பார்க்கும்போது எங்களுக்கு இது நடக்கல மேடம், நீங்க எல்லாமே பொய் பொய்யா சொல்றீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கு. உங்களுக்கு சில விஷயங்கள் கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கல அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல சில தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளோ இல்ல அஷ்டமாதிபதி தசாபுத்தியோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதை நீங்க கிளியரா பார்த்து செக் பண்ணிக்கலாம். அந்த கோவில் வழிபாடுக்கு நீங்க உண்டான சில விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா முழுவதுமாக இந்த மாதத்துல நீங்க நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த 2025 இறுதி 30 நாட்கள் இந்த டிசம்பர் மாதம் அதிகப்படியான ஒரு உற்சாகமாக செயல்படுவதற்குண்டான ஒரு தருணங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்போடு இருப்பீங்க. கடந்த ஒரு 6 மாதம் பாத்தீங்கன்னா ரொம்ப சோர்வு தன்மையோட இருந்திருப்பீங்க. காலையில எந்திரிச்சு நம்மளால ஒரு நல்ல ஒரு விஷயங்களை செய்யணும், ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு சில விஷயங்களை செய்யறதுக்கு நீங்க முயற்சி பண்ணா கூட ஏதோ ஒரு சில தடைகள், அடுத்து பாத்தீங்கன்னா உடல் பலவீனமான ஒரு சூழல், இந்த மாதிரியாக எல்லாம் இருக்கிறதுனால உங்களால சில விஷயங்களை செய்ய முடியாமலேயே சில பிரச்சனைகளுக்கு ஆளாகி இருப்பீங்க. அடுத்து நிறைய ஒரு விஷயங்களை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச இந்த தனுசு ராசி என்பர்கள் இடைவிடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இது இந்த 2025 மே மாதத்துல இருந்து அந்த முயற்சிகள் அதிகப்படியாக இருக்கு. அந்த முயற்சிகளுக்கு உங்களுக்கு ஒரு 20% அந்த ஒரு ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது கண்டிப்பா கிடைச்சிருந்திருக்கும். ஆனால் உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த ஒரு அமைப்பு அப்படின்றது இன்னும் முழுவதுமாக ரீச் பண்ணல. அதை நீங்க இந்த டிசம்பர் மாதம் ஒரு 50% ரீச் பண்ணக்கூடிய அளவிற்கு இந்த டிசம்பர் மாதம் மிகவும் சுறுசுறுப்போடையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தோடையும் உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றியையும் காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசியின் மீது சூரியன், செவ்வாய், சுக்கிரன் வந்து 20ஆம் தேதிக்கு மேல பயணிக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான வருமான வளர்ச்சிகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு மேலாக வேலை இல்லாமல் திண்டாடக்கூடிய நபர்களுக்கு வேலை அமைப்புகள் அப்படின்றது கூடி வரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா நீங்க விட்ட வேலை அமைப்பு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வேலையா கிடைச்சிருக்கு நமக்கு அப்படின்னு நினைச்சு நீங்க விட்டீங்க. ஆனா கிடைச்ச வேலையும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு சாதகமாக இல்லை. இதனால அந்த சோர்வு தன்மை அதிகப்படியாகி நமக்கு இனிமே எதுவுமே நடக்காது அப்படின்னு ஒரு இடத்துல முடங்கி போன நபர்கள் கூட இந்த டிசம்பர் மாதம் நல்ல சுறுசுறுப்போடு நல்ல அந்த வேலை அமைப்புகள் உங்களை வந்து சேர்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கு. இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு தொழில் ரீதியான சில முன்னேற்றங்கள் இந்த காலகட்டம் மிக அருமையாக வரும். தொழில் ரீதியான முன்னேற்றம்னா சும்மா சாதாரணமான ஒரு முன்னேற்றம் கிடையாது. நீங்க நல்ல ஒரு உயர்ந்த ஒரு இலக்கை அடைவதற்குண்டான ஒரு முன்னேற்றம். உற்பத்தி சார்ந்த தொழில்ல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில்ல உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வாய்ப்புகள் வரும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய இன்டர்னல்லையே நீங்க சில விஷயங்களை பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப அதையும் தாண்டி ஒரு இடத்துல உங்களுக்கு ஆர்டர்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தொழில் ரீதியான சில ரெஃபரன்ஸ், இந்த மாதிரியாகலாம் அந்த தொழிலை எப்படி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வது அப்படின்ற மாதிரியான சில அமைப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு சொந்தமாக ஒரு ரீட்டைல் ஷாப், ஒரு பிசினஸ் ஏதாவது வச்சிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல அங்க அரசாங்க அதிகாரிகளின் தொந்தரவுகள் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். அந்த ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு லீகலான சில பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. அது எல்லாமே இந்த மாதத்துல இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய சைடு வந்து பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அவர்கள் கொடுக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே பலவீனமாக போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இதனால உங்களுடைய பிசினஸ்ல இருந்து அதிகப்படியான வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்தும், அடுத்து பாத்தீங்கன்னா அதன் மூலமாக லாபங்கள் அதிகரித்தும் வரங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டம் 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால சமசப்தம பார்வையாக இந்த 3 கிரகங்களையும் பார்க்கறதுனால எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு வளர்ச்சிகள் அப்படின்றது இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரக்கூடிய ஒரு நேரம். அடுத்து ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள், ஒரு டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா லாயர்ஸ், இந்த மாதிரியான துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய அங்கீகாரம் அப்படின்றது ஒரு படி முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். டீச்சிங் தொழில் எல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு உண்டான ஒரு பதவி உயர்வு, நல்ல அரசாங்க துறையில மாறுவதற்கு உண்டான ஒரு ப்ரமோஷன்ஸ் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் பெர்மனண்டாக, அதாவது தற்காலிகமாக வேலை பார்த்த அமைப்புகள் எல்லாமே இப்போ நிரந்தரமான ஒரு வேலை அமைப்பை பெறுவதற்குண்டான ஒரு நேரம். அது வெளியூரா இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, இங்கே நீங்க லோக்கல்ல இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு உண்டான ஒரு நிரந்தர உத்தியோகம் அப்படின்றது மிக அதிக அளவு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் தன்னுடைய வீடு சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகளை, சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகளை அடைவதற்குண்டான ஒரு நேரம். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படின்றது ப்ராப்பர்ட்டில இருந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கு. உங்களுடைய வேலை அப்படின்னு அதையும் தாண்டி ஒரு சின்ன ஒரு செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படின்றத நம்ம தயார்படுத்தி வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான முறையில இந்த தனுசு ராசி என்பர்கள் அதற்குண்டான சில முயற்சிகளை செய்து அதற்குண்டான ஒரு நல்ல ஒரு மாற்றங்களையும் பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த ராசி என்பர்கள் திருமண வரன்கள் சம்பந்தப்பட்ட சில தடைகள் இருந்து முழுவதுமாக விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதாவது மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், அடுத்து பாத்தீங்கன்னா கலத்திர தோஷம், சர்ப்ப தோஷம், இந்த மாதிரியான திருமண தடைகளை ஊக்குவிக்கக்கூடிய எந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாமே விலகி இந்த மாதம் மிகவும் துரிதமாக உங்களுக்கு வரன் அமைவதற்குண்டான ஒரு நேரம். இந்த மாதத்திலேயே வரன் பார்த்து பிக்ஸ் பண்ணி நீங்க தை மாதம் இல்ல அடுத்த பிப்ரவரி மார்ச் மாதத்துல அந்த திருமண தேதிகள் குறிப்பிடக்கூடிய ஒரு அந்த அளவுக்கு மிக நெருக்கமான முறையில அந்த திருமண வரன்களை அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெற போறாங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களினுடைய திருமண உறவுகள்ல கணவன் மனைவி உறவு, அடுத்து ஃபேமிலி சம்பந்தப்பட்ட உறவுகள்ல பிரிந்திருந்த குடும்பங்கள் எல்லாருமே மீண்டும் சேருவதற்குண்டான ஒரு தருணம். கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் அவங்க குடும்ப உறவுகள் மீது பெரிய அளவுக்கு ஒரு பாச பிணைப்போட இருக்க மாட்டாங்க. எல்லாத்துலயுமே விரக்தி, எல்லார்கிட்டையும் ஒரு ஏமாற்றம் அடைந்ததுனால எல்லாரையுமே வெறுத்து போய் ஒரு தனிமரமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கிறீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து மீண்டும் குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு மன மகிழ்ச்சியோடு வாழ்வதற்குண்டான ஒரு அமைப்பை இந்த கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் இந்த டிசம்பர் மாசம் கொடுக்க போது. இந்த தனுசு ராசி அன்பர்களினுடைய ஆன்மீக தேடல் அப்படின்றது இந்த மாதம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே மாதிரி நீங்க பிரார்த்தனை செய்த சில தெய்வங்களினுடைய வழிகாட்டுதல்களும் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நம்ம ஒரு தெய்வத்தை பிரார்த்தனை பண்றோம் அப்படின்னா அந்த தெய்வம் நம் முன்னாடி நின்று நம்மளை வழி நடத்தணும். அதுக்காக தான் அந்த பிரார்த்தனையே. சும்மா நம்ம பாட்டுக்கு நம்மளும் கோயிலுக்கு போனோம், நம்மளும் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டோம். இப்ப நிறைய பேர் கோயிலுக்கு போறதே ஒரு ஹாபியா வச்சிருக்கிறாங்க. என்னைக்கு எங்கேயாவது வீக்கெண்ட் வந்துருச்சு அப்படின்னா அந்த வீக்கெண்ட்ல உடனே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிடுறது, அந்த கோயில்ல போய் சும்மா அப்படியே சுத்தி பார்த்துட்டு வர்ற மாதிரி தான் வச்சிருக்கிறாங்க நிறைய பேர். அந்த மாதிரி ஆகலாம். எந்த விதமான ஒரு பழக்க வழக்கங்களும் தொடரக்கூடாது. தொடர்ந்தீங்க அப்படின்னா அதுவே ஒரு சாபமாக ஒரு தோஷமாக உங்களுக்கு வராது, உங்களுடைய சந்ததியினருக்கு கண்டிப்பாக வரும். இது வந்து ஒரு குல தோஷமாக மாறுவதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு குருவை எந்த அளவுக்கு நம்ம நிந்தனை செய்தா அந்த தோஷம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுமோ அந்த அளவுக்கு உங்களுடைய சந்ததியினருக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது சில தவறுகள் செய்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக தோஷமாக மாறும். அதனால கோயிலுக்கு போகும்போது உங்களுடைய பிரார்த்தனைகளை 100% ஆத்மார்த்தமாக வைங்க. உங்களுக்கு போகிறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்ற பட்சத்துல தயவு செய்து போகாதீங்க. அங்க போய் ஒரு பிக்னிக் டூர் மாதிரி போனீங்கன்னா அந்த தோஷம் உங்களுடைய சந்ததியினரை பாதிக்கும். அதனாலதான் இவ்வளவும் ரொம்ப அழுத்தமாக சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு கோச்சார நிலவரப்படி நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுவாமி மலை முருகனை நீங்க பிரார்த்தனை செய்யணும். அந்த சுவாமி மலை முருகனை பிரார்த்தனை செய்யும் போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தெய்வத்தை நம்ம பிரார்த்தனை செய்யும் போது அந்த தெய்வம் நம் முன்னாடி நின்று வழிகாட்டணும். அந்த அளவுக்கு அந்த தெய்வம் நமக்கு ஒரு அரணாகவும் ஒரு பாதுகாப்பு கவசமாகவும் இருக்கும். அது இந்த மாதத்துல அந்த சுவாமி மலை முருகன் மீது நம்ம பிரார்த்தனை செய்யும் போது அது 100% ஒரு முன்னின்று நம்மளை வழி நடத்தக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கும். நிறைய பேருக்கு கடன் தொந்தரவுகள் இன்னும் தீராமல் இருக்கு. அந்த கடன் தொந்தரவுகள்லாம் தீர்றதுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 50,000 ஒரு 1 லட்சத்துக்குள்ள இருக்கக்கூடிய கடன்களுக்கே பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு தூக்கமே வராது. அந்த அளவுக்கு அந்த கடன் நெருக்கடிகள்னால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பாங்க. அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த தெய்வ வழிபாடு மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த வழிபாடாக இருக்கும். இந்த தனுசு ராசி என்பவர்கள் வியாழக்கிழமை இந்த முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க. டைரக்டா கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாசத்துல 2 நாள் அந்த கோயிலுக்கு போகலாம். இல்ல நீங்க வீட்டுல இருந்தபடியே வழிபாடு பண்ணலாம். இல்ல உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு தாராளமாக போய் வழிபாடு பண்ணலாம். இந்த ஜென்ரலாக பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது கடன் தொந்தரவுகள், உறவுகள் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கிறவங்க இந்த சுவாமிமலை முருகனுக்கு ஒரு 4 தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த 4 தீபம்ன்றது உங்களுக்கு சில தொந்தரவுகளிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இது போக உங்களுக்கு தனிப்பட்ட முறையில என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதற்குண்டான தீப வழிபாடு அப்படின்றத கண்டிப்பாக எங்களால சொல்ல முடியும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.